உன்னை தேடி ஒரு பொக்கிஷம் வரப்போகிறது. அந்த பொக்கிஷத்தை பாதுகாப்பாக பார்த்துக்கொள். இதுவரை நீ அடையாத சந்தோஷத்தை இனி அடையப் போகின்றாய். அந்த பொக்கிஷம் உன் கையில் கிடைத்தவுடன் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. இதுவரையில் நீ பட்ட கஷ்டங்கள் உன்னை விட்டு ஓடப்போகிறது. இரவில் படுத்தாலும் தூக்கம் வருவதில்லை. பல நினைவுகள். நாளை என்று எப்படி போகுமோ, எப்படியெல்லாம் நமக்கு சோதனைகள் வருமோ, எப்படியெல்லாம் கஷ்டங்களை தரப்போகிறதோ என்று எண்ணி எண்ணி ஒவ்வொரு நாள் இரவும் துன்பப்படுகின்றாய். இனி அந்த துன்பங்களுக்கு எல்லாம் ஒரு விடிவு காலம் வரப்போகிறது. பெரு வெளிச்சம் உன் வாழ்க்கையில் வீசப்போகிறது. பெரும் செல்வந்தனாக மாறப்போகின்றாய். வசதி வாய்ப்புடன் வாழப்போகின்றாய். எல்லோருடைய மதிப்பும் உன் மீது திரும்பப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது. இனி நிச்சயம் நீ நினைப்பது நடந்தே தீரும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சுகமே.